நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகம் நிறைந்த உடலுக்கு சர்வ நிவாரணம் அளிக்கும் நூல்கோலை அன்றாடம் உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியம் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். நூல்கோலில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பைட்டோகெமிக்கல்களும் உள்ளன. தினமும் உணவில் சிறிதளவு நூல்கோல் சேர்த்துக் கொள்வதன் மூலம் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்கள் வராமல் தப்பிக்கலாம். நூல்கோலில் அதிகம் உள்ள வைட்டமின் கே சத்தானது இதய கோளாறுகள் வராமல் பாதுகாக்கிறது. நூல்கோலின் கீரையானது உடலில் உள்ள கொழுப்பை பயன்படுத்தி பித்த நீரை உறிஞ்சிக் கொள்ளக்கூடியது. இதன் விளைவால் கொலஸ்ட்ரால் குறைகிறது. நூல்கோலில் உள்ள ஃபோலேட்டும் இதயத்திற்கு இதமானது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். நூல்கோலின் வேர் பகுதிகளில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆரோக்கியமான சவ்வுகள் உற்பத்தியாக உதவுவதுடன் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கக்கூடியது. நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் மலச்சிக்கல் வராது. எடை குறைப்புக்கு உதவும் நூல்கோலில் கலோரிகள் குறைவு. இதிலுள்ள அதிக நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி பெருங்குடல் இயக்கத்தை செம்மையாக்கி எடை குறைப்புக்கு உதவுகிறது. நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். நூல்கோலின் மேலுள்ள கீரை பகுதியில் வைட்டமின் ஏ அதிகமாக உள்ளதால் அது நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுவதாக உள்ளது. செரிமானத்தை தூண்டும். நார்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் இயல்பிலேயே செரிமானத்தை சீராக்கும் குணம் இதற்கு உண்டு. மேலும் வயிற்று உபாதைகளுக்கும் வயிற்று புண்ணுக்கும் காரணமான பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடியது. எலும்பு வளர்ச்சிக்கு நல்லது. கலோரிகள் குறைவு. உடல் எடை அதிகரிக்காது. நூல்கோலில் உள்ள கால்சியம் மற்றும் பொட்டாசியம் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. அடிக்கடி உணவில் நூல்கோல் சேர்த்துக் கொள்பவர்களுக்கு மூட்டுவலி, ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படுகிற எலும்புகள் நைந்து போகிற பிரச்சனை, முடக்குவாதம் போன்றவை தவிர்க்கப்படும். நூல்கோலின் வேர் பகுதிகளில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆரோக்கியமான சவ்வுகள் உற்பத்தியாக உதவுவதுடன் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கக்கூடியது. கோடை காலங்களில் உடல் நாற்றம் தவிர்க்க முடியாதது. நூல்கோல் சாறு நாம் குடிப்பதன் மூலம் இந்த வாடையை தவிர்க்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.